Welcome back to our channel. நம்ம மேடம் வர வர பசி ரொம்ப ஓவராக இருக்குது போல இருக்குது. ஏன்னா முன்னெல்லாம் வந்து தனியாளாக இருந்தாங்க, அதனால் பசி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து டபுள் ஆளாக இருக்காங்கக்காட்டியும் பசி ரொம்ப ஓவராகவே இருக்குது போல இருக்குது. முன்னெல்லாம் டென்ஷனே ஆக மாட்டாங்க, இப்போ என்னென்ன தெரியல, அடிக்கடி டென்ஷன் வேறு ஆகிறாங்க. வந்தோடனே முதல்ல சாப்பாடை கொடுத்தணும் அப்படின்ற மாதிரி ஆகிட்டாங்க. என்ன பண்ணுறது, சரி நல்லபடியாக குழந்தை பெற்றுடுங்க, அப்புறம் இருக்குது உங்களுக்கு இரு. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த மாதிரி குரங்கு ரொம்ப கிட்டத்தில் அதுக்கு ஃபுட்டு கொடுத்து பார்த்துருக்கீங்களா? அது உங்ககிட்ட இந்த மாதிரி ரொம்ப நெருங்கி பழகிருக்கா அப்படின்றதுல கீழே உள்ள பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சந்தர்ப்பம் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படியே கிடைச்சாலும் அதை எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா குரங்குனாலே ஒரு பயம் இருக்கும், எப்போ நம்ம மேலே பாஞ்சிடும் அப்படின்ட்டு. இது ரொம்ப நேரம் வந்து ஒரு சில நாள்லாம் வந்து ரொம்ப என் மேலே கூட டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி உருன்னு சொல்லுவாங்களாச்சும், ஆனால் எதுவுமே பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப நேரம் ரொம்ப பசியானு தெரியல, ரொம்ப கோவப்பட்டுட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம தள்ளி விட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடை போடுறா அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க நிலமை. பசி வந்துச்சுன்னா எல்லாமே பறந்து போகும் போல இருக்குது. எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க பார்த்தீங்களா. அன்றைக்கி வந்து சாயந்தரம் ஒரு வாட்டி வந்தாங்க, இப்போ நைட்டு மறுபடியும் பசி போல் இருக்குது, கிளம்பி வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ கன்சீவ் ஆனதுக்கப்புறம் உங்கள் உடம்பு கொஞ்சம் முன்னை விட கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஃபுட்லாம் எல்லோரும் எடுத்துருக்காங்க போல இருக்குது. கன்சீவ் ஆனாலே உடம்புலாம் ஷைனிங் ஆகிடும் போல இருக்குது. இப்போ முன்னை விட பல பலன்னு இருக்கிறாங்க மேடம். ம் நல்லபடியாக குட்டி பிறந்து குட்டியோடு சேர்த்து கடைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வரட்டும், நமக்கும் வந்து டபுள் என்டர்டெயின்மெண்ட் தானே. அதுவும் சின்ன குட்டி வந்து இது வரையிலும் எதுவும் பழகலை, இவங்களோட குட்டினா ஈஸியாக பழகணும்ல, அதனால் ரொம்ப நல்லது தானே. என்ன தான் நிறைய குரங்கு வந்தாலும் இந்த ஒரு குரங்கு மாதிரி வேறு எந்த குரங்குமே வராதுங்க. அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டாக ஈஸியாக பழகிட்டு நம்மளே துரத்துனா கூட சரி போகவே போகணும்னு அடம் பிடிச்சி உக்காந்துருவோம். ஒன் ஹவர் ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரீயாக வயிறு ஃபுல்லானதுக்கப்புறம் தான் கிளம்புறதே. அதுவும் கஷ்டப்பட்டு துரத்தி விடணும் இவங்கள, அப்போ தான் வந்து கிளம்புவாங்க. இல்லைன்னா நாமானு உட்காந்து விளையாடிட்டுன்னு சொல்லிட்டு உட்காந்து ஃப்ரீயாக எல்லாத்தையும் பேசிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இதுக்கிட்ட பிடிச்ச விஷயமே இது வரைக்கும் யாரையும் இது தொந்தரவு பண்ணதே கிடையாது. அது மட்டும் அமைதியாக உக்காந்துக்கிட்டு நம்ம என்ன கொடுத்தோன்னா வாங்கி சாப்பிடும். சப்போஸ் வந்து ரொம்ப பசியாக இருக்குன்னா சீண்டி சீண்டி கூப்பிடுவாங்க. இல்லையா நம்ம ஒன்றும் வேலையை பார்த்துட்டே இருந்தோம்னா ஒரு உருன்னு சத்தம் போடுவாங்க. இந்த ரெண்டு மட்டும்தான் செய்வாங்க. இன்றைக்கி ரொம்ப பசி போல் இருக்குது, ரொம்ப நேரம் வந்தோடனே குர்ரு குர்ருன்னு கச்சி கந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் போய் பழம் வாங்கிட்டு வரதுக்குள்ளே ஒரு அஞ்சாறு வாட்டி கூப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பசி கொஞ்சம் ஓவர் போல். நம்ம மேலே செல்லமாக கொஞ்சம் கோச்சிக்கிட்டாரு. அதிகமாக கோவப்படலை, கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட்டு கொடு அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கிளம்பிருக்காங்க. மறுபடியும் இப்போனா மறுபடியும் நைட்டு ஓவர் பசி போல் இருக்குது, மறுபடியும் திரும்ப வந்து உக்காந்துக்கிட்டு கொடுத்தா தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் முடிச்சு சாப்பிட்ருக்காரு பாருங்க. வாழைப்பழம் திராட்சை எல்லாத்தையும் வேகமாக எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறார். கொடு கொடு அப்படின்ற மாதிரி வேகமாக. இப்போலாம் வந்து டபுளாக இருந்தாலும் பசி ஓவராக இருக்கான்னு தெரியல, கரெக்ட் டயத்துக்கு கரெக்டாக வந்துடுறாரு. ஷார்ப்பாக வந்து கொடுன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷம் போயிட்டே இருக்காரு. எப்படி பார்த்தீங்களா, எவ்வளோ உரிமையோட உட்காந்து விட்ருன்றத.
கோபம் எல்லாத்துக்கும் கோபம், மிரட்டி வாங்கி சாப்பிட்ற மாதிரி. சும்மா அவன் கோபம்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு தெரியறதில்ல போல இருக்கு. நமக்கு ஒருத்தங்களை பிடிச்சிட்டு அவங்க கோவப்பட்டால் கூட அழகாக தான் தெரியணும் போல இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த குரங்கோட கோபம் கூட ரொம்பவே அழகாக தான் இருக்குது. அதை ரசித்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளோ அழகு அப்படின்றது. இந்த குரங்கு தனியாக வந்தாலும் சரி, அது குட்டியோட வந்தாலும் சரி, ரொம்பவே அழகாக இருக்கும். அதுவும் இந்த குட்டியோடு எப்போ வரும்னு சொல்லிட்டு நானும் ஆவலோட எதிர்பார்த்துட்ருக்கேன். நீங்களும் ஆவலோட எதிர்பார்த்துட்ருக்கேன். ஏன்னா பெரிய குரங்கு பழகிறத சின்ன குரங்காக இருக்கும்போது நம்ம கூட இன்னும் ஈஸியாக பழகும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு தான் அது குட்டி குரங்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு நானும் ஆவலோட இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம குரங்கு சேனலுக்கு ஆதரவு அளிச்சிட்டாங்க. Animal Foodie என்றென்றும் உங்களுக்கு நன்றி கடன்பட்டிருக்கோம். Thank you.